நேற்று முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் தான் பயங்கர வைரலாச்சு. அது என்ன அப்படின்னா, நம்ம lokesh க இயக்கத்தில் மீண்டும் நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் super star rajinikanthும் நடிக்க போகிறார்கள். அது தனித்தனியாக கிடையாது, இரண்டு பேரும் சேர்ந்தே நடிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறதான் இவ்வளவு பரபரப்புக்கு காரணம். அதாவது நம்ம lokesh அவர்கள் கைதி படம் முடிச்சதுக்கு அப்புறமே ரஜினியையும் கமலையும் வச்சு ஒரு படத்தை இயக்கிறதா ரஜினிக்கே கதையெல்லாம் சொல்லியிருந்தாரு. கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு கம்பெனி தான் அதை தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. காரணம், rajini அவர்கள் கமலுக்குன்னா நான் படம் பண்ணி தரேன், ஆனால் கமல் கூட டைஅப் பண்ணுற நம்ம மகேந்திரன் இன்னபிற விஷயங்கள் இன்னபிற ஆட்கள் அவங்க கூட நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது அது நடக்க போகிறது. அதுவும் அதே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு கம்பெனி தான், கூடவே நம்ம ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் அவங்க இல்லாமலா அவங்க தான். அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தை வந்து இன்சார்ஜ் யார் தெரியுமா? நம்ம உதயநிதி ஸ்டாலினோட மகன் இன்பநிதி அவர்கள். அவர் தான் இன்சார்ஜாக இந்த படத்துல வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸை வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாராம். இது ஒரு பக்கம். இந்த படம் இரண்டு வயதான கேங்ஸ்டர்ஸ் கதை அப்படின்னு இப்போவே அந்த கதைகளை பற்றின பல விஷயங்கள் வந்து ரெவீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம அல்பாசினாவும் ராபர்ட் டினீரோவும் நடித்த பல படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹீட்டு, ஸ்கோர், இது மாதிரியான படங்கள். ஸோ இது மாதிரி தான் நம்ம lokesh kanagaraj கமலையும் ரஜினியை வைத்து இயக்கப் போகிறார் அப்படின்லாம் தகவல்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இதெல்லாம் உண்மை கிடையாது சார், இவங்க சைட்லேருந்து சும்மா கிளப்பி விட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த coolie படம் சண்டே வரையும் ஓரளவு நல்லாவே போச்சு. ஆனால் மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து புக்கிங்கும் சரியில்லை, கூட்டமும் வரல. ஸோ சென்னை உள்ளிட்ட ரோஹிணி தேட்டர் உள்ளிட்ட பல ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாமல் தான் இருக்காங்க. பெரிய அளவில் கூட்டம் இல்லை. அதை வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டாக மாறினதை பாசிட்டிவிட்டியாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே கிளப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அடித்து சொல்கிறாங்க, அப்போல்லாம் கிடையாதுங்க, இந்த ப்ராஜெக்ட்டு ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம், கமல் அவர்கள் கார்த்தியை நேரில் சந்தித்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் பண்ணுறோம், கைதி டூவை கொஞ்சம் தள்ளி பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாராம். ஏன் கமல் கார்த்தியை நேரில் சந்தித்து சொல்லணும் அப்படின்னா, கைதி டூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாஸ்டருக்கு அப்புறமே பண்ண வேண்டியது. ஆனால் விக்ரம் பட வாய்ப்பு வந்துச்சு. இல்லை இல்லை மாஸ்டருக்கு முன்னாடியே பண்ண வேண்டியது. ஆனால் விஜய் பட வாய்ப்பு வந்ததால் மாஸ்டர் பண்ணிட்டாரு. அப்புறம் கமல் பட வாய்ப்பு வந்ததால் விக்ரம் டூ பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா கூட வந்தால் மறுபடியும் விஜய் கூப்பிட்டு லியோ பண்ணதால கைதி டூ மிஸ் ஆயிடுச்சு. சரி லியோ முடிஞ்சு கைதி டூவாயா அப்படிங்கும்போது மீண்டும் rajini அவர்கள் கூப்பிட்டு படம் பண்ண சொல்ல கூலியாக உருவாகி கைதி டூ தள்ளி போயிடுச்சு. ஸோ எஸ்ஆர் பிரபு அவர்கள் என்ன ஆனாலும் சரி லோகி கண்டிப்பாக கைதி டூ தான் அடுத்தது அப்படின்னு சிட்டா சொல்லிட்டாங்க. ஸோ கார்த்தியும் அதை நம்ப ஆரம்பித்து ரொம்ப கான்ஃபிடண்டாக இருந்தார். ஸோ அவங்க வந்து கோவப்படக்கூடாது, ரெண்டாவது நேரில் நம்ம போய் சொன்னாதான் அது மரியாதையே இருக்கும் அப்படின்னு கமல் அவர்கள் கார்த்தியை நேரில் சந்தித்து இந்த விஷயத்தை சொல்ல, கார்த்தியும் பரவாயில்லைங்க சார் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த தகவல் உண்மைதான் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எது எப்படியோ மீண்டும் அலாவுதீனும் அற்புத விளக்கும் படங்களுக்கு பிறகு ரஜினியும் கமலும் மீண்டும் இணைந்திருக்காங்க. அது lokesh kanagaraj மாதிரியான ஒரு ஆக்ஷன் டைரக்டர். ஸோ எப்படியெல்லாம் இந்த ப்ராஜெக்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.